லைம்போன் உதவியுடன் கூடிய T M V R transcatheter mitral valve replacement சிகிச்சையை தென் தமிழகத்தில் முதன் முறையாக மேற்கொண்டு சாதனை படைத்திருக்கும் மீனாட்சி மிஷன் மருத்துவமனை, சென்னை அல்லாத தமிழ்நாட்டில் இதயவியலில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சாதனையாக லைம்போன் உதவியுடன் கூடிய டிஎம்விஆர் செயல்முறையை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் வெற்றிகரமாக செய்திருக்கிறது. கதீட்டர் அடிப்படையிலான இந்த மேம்பட்ட உத்தி முன்பே இம்பிளான்ட் செய்யப்பட்ட மிட்ரல் வால்வை விரிவாக்கவும் அல்லது கீறி எடுக்கவும் புதிய வால்வை அதற்கு மாற்றாக பொருத்தவும் உதவுகிறது. முன்னாள் வங்கி அதிகாரியான எழுபத்தைந்து வயதான நபருக்கு இந்த அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. மிட்ரல் வால்வு மாற்றுவதற்காக பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திறந்தநிலை இருதய அறுவை சிகிச்சை இவருக்கு செய்யப்பட்டிருந்தது. மிட்ரல் வால்வு என்பது இதயத்தில் உள்ள நான்கு வால்வுகளில் ஒன்றாகும். இடது இதய மேலறையிலிருந்து இதயத்தின் பிரதான பம்பிங் அறையான இதய கீழறைக்கு இரத்தோட்டத்தை இது ஏதுவாக்குகிறது. மிட்ரல் வால்வு இரு களை கொண்டிருக்கிறது. இதயத்தின் வழியாக ஒரு திசையில் இரத்தம் பாய்வதை உறுதி செய்வதற்கு தமனியை திறப்பதும் இறுக்கமாக மூடுவதும் தான் இந்த மிட்ரல் லீப்லேட் களின் ஒரே நோக்கமாகும். சரியாக செயல்படாத மிட்ரல் வால்வு இருக்குமானால் அது நுரையீரலில் மிகை அழுத்தத்திற்கும் இதய விரிவாக்கத்திற்கும் ஏட்ரியலுக்கும் இரத்த உறைகட்ட இகளுக்கும் இதய செயலிழப்பிற்கும் வழிவகுக்கக்கூடும். மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் இதயவியல் துறையின் தலைவர் டாக்டர் கணேசன், இதயவியல் துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் சிவக்குமார் மற்றும் இதய மயக்க மருந்தியல் துறையின் தலைவர் டாக்டர் குமார் ஆகியோர் தலைமையிலான சிகிச்சைக் குழு அதிக துல்லியத்தோடும் திறனோடும் இந்த சிக்கலான சிகிச்சை செயல்முறையை வெற்றிகரமாக செய்திருக்கிறது. இந்தியாவில் டிரான்ஸ்கதீட்டர் எலக்ட்ரோகார்டியாலஜி துறையில் முதன்மை நிபுணர் என அறியப்படும் டாக்டர் ரவீந்தர் சிங் ராவ் இந்த செயல்முறையை மேற்பார்வையிட்டு நிபுணத்துவ சிகிச்சை செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்தார். இதற்குப் பிறகு சில நாட்கள் மருத்துவமனையில் கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருந்த இந்த நோயாளி மருத்துவமனையிலிருந்து வீ கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருந்த இந்த நோயாளி மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மருத்துவ செயல்முறையுடன் தொடர்புடைய எந்த பிரச்சனைகளும் அவருக்கு ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சாதனை குறித்து விளக்குவதற்காக நடத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பு நிகழ்வின் போது மருத்துவ நிர்வாகி டாக்டர் வி. கண்ணன், இதய மயக்க மருந்தியல் துறையின் தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் எஸ். குமார், இதயவியல் துறையின் முதுநிலை நிபுணர்கள் doctor S. Selvamani, doctor M. Sampathkumar மற்றும் டாக்டர் பி.
ஜெயபாண்டியன், இதய அறுவை சிகிச்சை துறையின் தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் ஆர் டோட் எம் கிருஷ்ணன், இதய அறுவை சிகிச்சை துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இருந்து வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மருத்துவ செயல்முறையுடன் தொடர்புடைய எந்த பிரச்சனைகளும் அவருக்கு ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சாதனை குறித்து விளக்குவதற்காக நடத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பு நிகழ்வின் போது மருத்துவ நிர்வாகி டாக்டர் வி. கண்ணன், இதய மயக்க மருந்தியல் துறையின் தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் எஸ். குமார், இதயவியல் துறையின் முதுநிலை நிபுணர்கள் doctor S. Selvamani, doctor M. Sampathkumar மற்றும் டாக்டர் பி. ஜெயபாண்டியன், இதய அறுவை சிகிச்சை துறையின் தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் ஆர் டோட் எம் கிருஷ்ணன், இதய அறுவை சிகிச்சை துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Team members Doctor Selvamani, Doctor Ganesan, Doctor Jayapandian, Doctor Sampath Kumar, in the presence of our medical administrator Doctor Kannan. இதோட வெரி ஹாப்பி மொமெண்ட்டு. நாங்கள் ரீசெண்டாக ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ஓல்டு மேன் ஏற்கனவே வந்து ஒரு சர்ஜிக்கல் பயோப்ராஸ்தட்டிக் வால்வ் பண்ணியிருந்தாரு. அது ஃபெயிலியர் ஆகி transcatheter mitral valve in valve, which is especially we have done with a Lamboon assisted T M V R. லாம்பூன்ங்கிறது ஒரு எலக்ட்ரோ சர்ஜரி. தொட வழியாக போய் electro surgery like a surgeon knife use பண்ணுறதுக்கு பதிலாக நாங்கள் எலக்ட்ரோ சர்ஜரி கெத்திட்டர் மூலமாக ஸ்பெஷல் ஒயர்ஸை யூஸ் பண்ணி ஒரு ஸ்பெஷல் ஸ்ட்ரக்சரை டிஸ்டர்ப் பண்ணி இந்த டிரான்ஸ்கெத்திட்டர் மைட்ரல் வால்வை ஏற்கனவே சர்ஜன் போட்ட வால்வில் டிரான்ஸ்கெத்திட்டராக பிளேஸ் பண்ணியிருக்கோம். Patient is doing very well. இது ஜென்ரல் அனஸ்தீசியாவில் த்ரீ டி டிரான்ஸ்இசோபிஜல் எக்கோங்கிறத ஸ்பெஷல் எக்கோகார்டியோகிராஃபி யூஸ் பண்ணி இந்த ப்ரொசீஜரை தொட வழியாக பண்ணியிருக்கோம். பேஷண்ட்டு ரெண்டு த்ரீ டேஸில் was eligible to get discharge. Patient is doing well. Patient follow பண்ண வந்தாங்க, நல்லா இருக்காங்க. அவங்களோட மெயின் சிம்டமான மூச்சு திணறல் நல்லா கிளியர் ஆகி patient is doing well. Another special moment about this Lamboon assisted transcatheter mitral valve replacement is first time being done in South Tamil Nadu. And நீங்கள் சென்னை அப்பால பார்த்தீங்கன்னா this is available to us, our general public, at a very affordable price. So we can do this expertise at the same at the same token at a very affordable price. Thank you one and all.
சாதாரண சர்ச்சை விட இந்த லேம்பூன் சர்ச்சை இதில் என்ன ஸ்பெஷல்? லேம்பூன் இந்த லேம்பூன் செயல்முறையால் என்ன ஸ்பெஷல் ஆகுது நம்ம அது?
Yeah, சாதாரண இது இந்த லாம்பூன் அசிஸ்டட் டிரான்ஸ்கெத்திட்டர் மைட்ரல் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட்ங்கிறது எல்லாருக்கும் தேவைப்படாது. இந்த பர்டிகுலர் பேஷண்ட்ல ஏன் அது தேவைப்பட்டுச்சுன்னா, அவருக்கு சிடி அனாலிசிஸ் பண்ணப்போ நம்ம ஏற்கனவே சர்ஜன் போட்ட வால்வ்ல இன்னொரு வால்வை வைக்கிறப்போ அவருக்கு லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் இருந்து பிளட் வெளியில போறதுக்கு தடைப்படலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நமக்கு சிடில ஏற்கனவே தெரிஞ்சதுனால அவருக்கு இந்த எலக்ட்ரோ சர்ஜரி லேம்புங்கிறது தேவைப்பட்டுச்சு. அது தேவைப்பட்டதுங்கிறதுனால தான் இதை வந்து நம்ம இங்கே ஹைலைட் பண்றோம், that electro surgery and transcatheter mitral valve being first time done in South Tamil Nadu in our center, Meenakshi Mission Hospital, which is always known for First and best. Thank you one and all.
Chennai தவிர தென் மாவட்டங்களில் நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இருக்கு.
சென்னை தவிர தென் மாவட்டங்கள் நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம். சென்னையோட கம்பேர் பண்ணுறப்போ even in future also all these electro surgeries and valve replacements, whether it is a valve in valve, mitral or aortic or native valve like TAVI, can be done at a very, very affordable price. That's the main message we want to convey each people here.
Special permission வாங்கி வச்சுக்கணும்.
Yeah.
Central government C G H S அந்த ஸ்கீம்லலாம் இருக்குது.
Special permission வாங்கி வச்சு.
தமிழ்நாட்டுக்கு இன்னும் மேபி இன்னும் ஒரு ஒன் இயரில் ஸ்டார்ட்.
அந்த அவங்க இன்சூரன்ஸ் எலிஜிபிலிட்டி உள்ள அமௌண்ட் கொடுப்பாங்க.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.